வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொர்ண கேரளாவில் வந்து 657ன்னு அடிச்சிருந்தாங்க. நம்ம நேற்றே என்ன சொன்னோன்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நேற்று வந்து நம்ம அதான் எதிர்பார்த்தோம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 1க்கு 5 தான் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி 4க்கு 7 அல்லது 2ன்னு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். 7 நம்பர் சூப்பராக கொடுத்தாங்க. ரெண்டு நம்பருமே நமக்கு பெனிஃபிட் சைஸ் தான், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7வது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு karunya 713வது குழுக்கள். ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். karunya பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு 906ன்னு கொடுத்தாங்க. அதுவும் ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி 317ன்னு கொடுத்தாங்க. இதுவும் ட்ரா நம்பர் சேமாக வந்துச்சு. அதே மாதிரி 197ன்னு அடித்தாங்க. இதுவும் ட்ரா நம்பருக்கு சேமாக வந்துச்சு. அடுத்து அடுத்து 518ன்னு அடித்தாங்க. இதுவும் ட்ரா நம்பர் பக்கமாக வந்துச்சு, சரிங்களா? அது மாதிரி ட்ரா நம்பருக்கு பக்கம் பக்கமாக நமக்கு அடிக்கிறதுனால நாளைக்கும் ட்ரா நம்பருக்கு பக்கமாக வின்னிங் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு அந்த மாதிரி கணக்கு அப்படின்னு என்னங்க வரும்னா 713 அப்படிங்கிற நம்பர் ட்ரா நம்பர் இருக்குது. இதை மேட்ச் பண்ணி ஆடுறக்கும். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 333ன்னு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை டபுள்ஸ் கிபிள்ஸ் அடிச்சு விட்ருவாங்களோ அப்படிங்கிற ஒரு வாய்ப்பாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தொடர்ந்து பாருங்கள், 441ன்னு அதுவும் நமக்கு டபுள்ஸு, 667 அதுவும் டபுள்ஸு, 114 அதுவும் டபுள்ஸ். இன்றைக்கி வந்து 654 மட்டும்தான் சிங்கிள் நம்பர், சரிங்களா? மற்றது எல்லாமே வந்து நமக்கு டபுள் நம்பராக தான் இருந்துச்சு. அதனால் மறுபடியும் நமக்கு ஒரு வேளை மறுபடியும் டபுள்ஸ் வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா இருக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்க. ஏன்னா 33ங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரு, அது போக ப்ளஸ் வந்து ரெண்டு போர்டுமே பெண்டிங்கு. மூணாம் நம்பரை இப்போ 20 18ங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோம். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி வரக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கும் இது கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மொத்த ட்ராவ்லேயுமே பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் எங்கேயுமே இல்லை, 9ஆம் நம்பர் எங்கேயுமே இல்லை, 3ஆம் நம்பர் எங்கேயுமே இல்லை. 3ஆம் நம்பர் இங்கே தான் இருக்குது, இங்கே இல்லை, சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு மாதிரி ஆடுறாங்க. அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு வரக்கு 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் அந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகணும். அதே மாதிரி 3ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகணுங்கிற மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இதில் கொஞ்சம் பெனிஃபிட் ஆக பாருங்கள். இந்த 3 நம்பரை விட்டுருங்க, இதெல்லாம் விட்டுருங்க, இந்த 3 நம்பரை மட்டும் கணக்கு பண்ணுங்கள். நமக்கு என்ன வந்திருக்கு இதில் வந்து எதுவுமே இல்லை. உங்களுக்கு 3ஆம் நம்பர் வரல, 2ஆம் நம்பர் வரல, வந்த நம்பர் பூரா 4 6 1 5 7 அவ்வளோதான். இதை தாண்டி வேறு எந்த நம்பரும் வரல. இப்போ என்ன வந்திருக்கு, 4 நம்பர் வந்திருக்கு, 6ஆம் நம்பர் வந்திருக்கு, 1ஆம் நம்பர் வந்திருக்கு, 7ஆம் நம்பர் வந்திருக்கு, அடுத்து 5ஆம் நம்பர் வந்திருக்கு. இந்த 4 நம்பர் இதுக்குள்ளே மட்டும்தான் வந்திருக்கே தவிர இதை தாண்டி வேறு எந்த நம்பர் இல்லை. 1 2 3 4 5 இந்த 5 நம்பர் மட்டும்தான் இந்த ட்ராவ்லேயே ஃபுல்லு 4 ட்ராவ்லேயும் இந்த 5 நம்பர் மட்டும்தான் மேட்ச் ஆகிருக்கே தவிர மிச்சம் வந்து 5 நம்பர் அப்படியே தான் நிற்கிது, சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொண்டு வரேன், சரிங்களா? பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டாக ஆடினா கூட நல்லாயிருக்கும். அதான் பார்க்குறோம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போடல, 1 பி போடல, 1 பி சி போர்டில் வந்து நமக்கு 3. அடுத்து வந்து 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போடல, 11, பி போர்டில் 8, சி போர்டில் 7. அதுக்கு அடுத்தபடி நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் எடுத்தால் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து உங்களுக்கு 18. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் நமக்கு 1. அதுக்கு அடுத்தபடி நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து நமக்கு 9 நாளாக பெண்டிங். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 5. அதிகமான பெண்டிங் நம்பரில் வரும். அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 4, சி போர்டில் நமக்கு 0. அதுக்கு அடுத்தபடி நமக்கு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர். ஏ போர்டில் ஒரு 15, பி போர்டில் ஒரு 16, சி போர்டில் ஒரு 6. கண்டிப்பாக இதை ஆடுவாங்க நாளைக்கு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 13, சி போர்டில் 27 நாளாக பெண்டிங்கு. இருக்கிறது ஹையஸ்ட் பெண்டிங் நம்பர் நமக்கு 27 நாளாக ஒன்பதாம் நம்பர் தான் இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு 9 0 எடுத்தீங்கன்னா 0 ஏ போர்டில் 9, பி போர்டில் 12, சி போர்டில் 8. ஆல்மோஸ்ட் நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸாகவே இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகணும் தான் காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு இதில் 2 போர்டு பெண்டிங், ஒன்பதாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கா, அடுத்து எட்டாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? இந்த 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்கிறதுனால கொடுக்குறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பரும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? மூணாம் நம்பர் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர், அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர், இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட பெனிஃபிட்டாக வின்னிங் வரைக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ராவில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, ரொம்ப சிம்பிள், 657. இந்த 657க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்குங்க மூணாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா 6க்கு 3 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் எப்பயுமே. அது மாதிரி வருதான்னு பார்த்துக்கங்க. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 20 18 அப்படின்னு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. பட் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டுலேயே கூட மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு ஏ போர்டில் இல்லைங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஏ போர்டில் தாங்க உங்களுக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மூணாம் நம்பர் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 20 18ன்னு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடி அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். 5க்கு 3 நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மூணு நம்பருக்குமே 6க்கு 3, 5க்கு 3, 7க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் இதில் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம மூணாம் நம்பருக்கு வைக்கிறோம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் வரலாம். ஏன்னா ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரி வருது இல்லையா? ட்ரா நம்பர் என்னங்க வருது அப்படின்னா 717, 13, சரிங்களா? 713ங்கிற நம்பர் வருது. அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் இதுலேருந்து மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. ஆடனா கூட நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வர எல்லாமே வந்து அவங்க ட்ரா நம்பர் என்னவோ அதை மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி ஆடிருக்காங்க. பட் அதே மாதிரி இதுலேயும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் 7 நம்பர் கொடுக்குறோம். 7ஆம் நம்பர் யாருக்காச்சும் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுங்க. ஏன்னா இதில் வந்து எப்படி பார்த்தாலும் 6க்கு 7ன்னு மேட்ச் ஆகும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு 5க்கு 7, 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் வந்து சி போர்டில் 7 நம்பரு. சரிங்களா? ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 12 நாளாக ஏ போர்டில் நிற்கிது, 4 நாள் தான் சி போர்டு பி போர்டுன்னு வைங்க. இருந்தாலும் நமக்கு ஒரு நம்பர் பெண்டிங்காக இருந்தாலும் நமக்கு அது வரக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இப்போ ஒரு நம்பர் தாங்க பெண்டிங்கில் இருக்குது, அது வராதுன்னு சொல்லவே முடியாது. இப்போ கூட இப்போ 7ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே சி போர்டில் வந்துச்சு, இன்றைக்கி வந்துச்சு இல்லையா? ஆனால் அதே மாதிரி 4ஆம் நம்பர் வந்துச்சு, நேற்று தான் வந்துச்சு, இன்றைக்கி வந்துச்சு இல்லையா? 1ஆம் நம்பர் ஏற்கனவே வந்துச்சு, வந்துச்சா? 6ஆம் நம்பர் ஏற்கனவே வந்துச்சு, இன்றைக்கி வந்துச்சு. அது மாதிரி நமக்கு திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக தான் கொடுப்பாங்களே தவிர சும்மா சும்மா கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம தாராளமாக ஏழு பண்ணி பார்க்கலாம். 7ஆம் நம்பருக்கான 6க்கு 7, 5க்கு 7, 7க்கு 7 அப்படிங்கிற இந்த 3 போர்டுக்குமே நான் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்று பெருசு ஒன்று சிறுசு, அவ்வளோதான். இது கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுலேயும் ஏ போர்டு இல்லை பி போர்டில் வரலாம், இல்லை ஏ போர்டில் வரலாம், சி போர்டில் வரலாம். எனக்கு சி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு நேற்று, அதான் நேற்று கொடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு இன்னும் ஏ போர்டில் கூட மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதுக்கடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு 9 நம்பர் மேலே டவுட்டு. என்னங்க 9 நம்பர் திடீர்னு தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, 6க்கு 9, 6ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 9 நம்பர் தான் வரும். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கும் 6க்கு 9ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. 6ஆம் நம்பருக்கு நம்ம நிறைய 9ஆம் நம்பர் வச்சுருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக இந்த ட்ராவில் வந்து பெரிய நம்பர் அப்படிங்கிறது எதையுமே சைன் பண்ணல. இந்த ட்ரா ஃபுல்லாமே மொத்த 6 டிஜிட் நம்பரில் எங்கேயுமே உங்களுக்கு பெரிய நம்பர் இல்லை, 7 வரைக்கும் தான் இருக்குது. 8ஆம் நம்பர் இல்லை, 9ஆம் நம்பர் எங்கேயுமே இல்லை. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி நாளைக்கு கொடுக்குறக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், 9 நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 6க்கு 9, 5ஆம் நம்பருக்கு மேபி 9 நம்பர் வரலாம். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கும் 9 நம்பர் வரலாம். 3 போர்டுக்குமே 9 நம்பருங்கிறது இங்கே பிரதான சப்போர்ட்டிவ் நம்பராக இருக்குது. யாருக்காச்சும் 9 நம்பர் வருதுங்க இல்லைங்க, எனக்கும் 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு பாருங்கள். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 3 7ங்கிற 2 நம்பர் எதிர்பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி 9 நம்பர் எதிர்பார்க்குறோம். இன்னொரு நம்பர்னால் 1ஆம் நம்பர். ஏன் 1ஆம் நம்பர்னா 1ஆம் நம்பர் வருதுங்க. 6க்கு 1ன்னு வரணும், இல்லைன்னா 5க்கு 1ன்னு வரணும், 7க்கு 1ன்னு வரணும். ஏன்னா இந்த ட்ரா நம்பர்லேயும் நமக்கு வந்து 1ஆம் நம்பர் இருக்கிறதுனால அதை மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு இதை வைக்காமல் விடவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் வந்து ஃபஸ்ட்டு வந்தால் நமக்கு 3ஆம் நம்பர் வரணும், அடுத்து 7 9 1 இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.